ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நாம் செய்த வினையே நமக்கு மனமாக மாறிவிடும்.
முன் செய்த பாவம்தான் பொல்லாத வறுமை, கொடிய நோய், தீராத வஞ்சனை, தீராத பகை, அதே சமயத்தில் ஆழ்ந்து சிந்திக்க முடியாத அறிவு, ஆழ்ந்து சிந்திக்க முடியாத சிறப்பறிவின்மை, நல்ல குணம் இல்லாமல் என்ன காரணம்? முன் செய்த வினை தான் நான் இப்படி மாறியிருக்கிறேன். ஏன் மனைவி முரண் முரண்பாடு அடைகிறாள், முரண்பாடு செய்கிறாள், ஒத்துழைக்கவில்லை? நீ செய்த பாவம். ஏன் தாய்க்கும் தந்தைக்கும், தாய்க்கும் மகனுக்கும் பிரச்சனையை, தாய்க்கும் த மகளுக்கும் பிரச்சனை, தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, மனைவிக்கு நோய், பிள்ளைகளுக்கு நோய், குடும்பத்தில் வறுமை, பிரச்சனைகள், தாங்க முடியாத தன்மைகள், மன போராட்டம் எல்லாம் முன் வினை பயன். நான் என்ன செய்வேன்? ஏன் மனமே, ஏன் என்னை வஞ்சிக்கிறாய்? என்ன நான் என்ன வஞ்சிக்கிறேன்? நான் உன்னை நான் இப்போ மனமாக இருக்கிறதே நீ செய்த பாவம் தான். உனக்கு நல்லது செய்ய மாட்டேன், உனக்கு நல்லது சொல்ல மாட்டேன். எது இதில் உனக்கு கெடுக்கணுமோ அதை எனக்கு நான் துணையாகவே இருப்பேன். உன்னை கெடுப்பதிலே கண்ணு கருத்துமாக இருப்பேன். ஏன் மனமே, ராமலிங்க சாமி மனம் மாறும், வள்ளுவர் பெருமானாட்டம் அகத்தியர் மனம் போன்று ஏன் இல்லைன்னா? புண்ணியவான் புண்ணியவானுடைய சிந்தனை தெளிவாக இருக்கும், பாவிகள் சிந்தனை இப்படி தான் இருக்கும். உனக்கு கீழ்மையான, உனக்கு எது எதில் தீமை செய்யணுமோ, உனக்கு எது எதெல்லாம் உனக்கு எது எதெல்லாம் வந்து நன்மையோ அதை தடுத்து உன்னை தீய வழியில் செலுத்த வேண்டும். அதான் என் வேலை. என்ன அட பாவி, நான் உனக்கு என் கூட தானே இருந்த இதனால் வரலண்ணா உன் கூடவே இருப்பேன், உனக்கு நல்லது செய்வது போல நடிப்பேன், உனக்கு நன்மை பொருளை உனக்கு நன்மை செய்வது போல் நடிப்பேன், உன்னை மீண்டும் நரகத்தை தள்ளுவேன். நான் உன்னை வெல்லுகின்ற வல்லமை எனக்கு இல்லையோ? இல்லையே, உன்னால் வெல்ல முடியாது என்னை. நான் வறுமையாயிருப்பேன், கணவனுக்கு உனக்கு பிரச்சனை உண்டாக்குவேன், மகனுக்கும் தந்தைக்கு பிரச்சனை உண்டாக்குவேன், தாய் தந்தைக்கு பிரச்சனை உண்டாக்குவேன், தொட்டு தொலங்கோடாமல் செய்வேன், மனசை கெடுத்து விடுவேன், உனக்கு பொல்லாத காமமாயிருப்பேன், வறுமையாயிருப்பேன், நோயாயிருப்பேன், குடும்பத்தை ஒற்றுமையில்லாம் செய்வேன். ஏ மனமே, ஏ மனமே, நானும் வினையும் ஒன்று. நீ மனமும் மனம் வேறு இல்லை, நீ செய்த வினையே நான் மனமாக இருக்கிறேன். நீ புண்ணியம் செய்திருந்தால் நான் நல்ல சிந்தனையாக இருப்பேன், நீ பாவம் செய்திருக்கிறாய், நான் தீய எண்ணமாக உனக்கு இருக்கிறேன். வெல்லுகின்ற உபாயம் இல்லையோ? இருக்கு. வென்றவர்களே இருக்கிறார்கள் ஞானிகள், அவர்களை அழைக்காமல் உன்னால் வெல்ல முடியாது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.